முருகப்பெருமான் துணை. மகான் வரரிஷி அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வரம் தந்து கலியுக மக்களை வாழ வைக்க வந்த வள்ளலே, அறம் நிறைந்த ஞான வழிகாட்டி அருளுகின்ற ஞான வள்ளலே, வள்ளலே உன் பெருமை கூறி வரமென குரோதி தகர் திங்கள் வல்லமை மிக்க சூலதிகதி குசன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை வரரிஷி யானும் அருளுவேன் உலக நலம் பெற. வாசி வென்ற ஞானிகள் படை வரமீந்து அரங்கனுடன் இருக்க இருக்கவே சூட்சுமம் அறிந்து இவ்வுலக மக்கள் எல்லாம் சேர்ந்து கருத்தாக அரங்கனை தேடி கட்டாயம் வணங்கி தீட்சை ஆசி பெற ஆசி பெற வினைகள் விலகும், ஆபத்து கண்டமும் அகலும். வாசி வென்ற ஞானிகள் பேரில் வலுவான பூசை செய்து தொடர்ந்து தொடர்ந்து பிரணவ குடிலுக்கு தொண்டர்களாக வந்திணைந்து இடர் வெல்லும் சூட்சுமம் பலவும் இலகுவாய் அரங்கனால் தேறி தேறியே சாமானியர்களும் கூட தெய்வ பலமிக்க தொண்டர்களாகி வருங்கால சுமை நீக்கியே வசதி வளம் உலகுக்கு தருக தருகவே அரங்கன் பாதை தர்மதயவு பாதை தன்னால் முருகா என முழங்கி வர முழுமை ஞானம் தா என வேண்டி வேண்டி வர உலகமெங்கும் வேலவன் சக்தி வெளிப்பட்டு தொண்டு வழி தொண்டர்களாகி தேசிகனால் தேர்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டு கலியுகத்தினில் சேவை வழி அனைத்து பேரும் மெய்ஞானம் கண்டு தேறி மேலவர்கள் மெச்ச வாழ்வில் வாழ்வினில் சகல வளமும் வரமாக பெற்று சிறந்து ஊழ் வெல்வர், உலகையே வெல்வர். உரைத்திட்ட துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக.